சங்கர் தானே பன்றியை குத்துகின்ற பொழுது பன்றி வீரங்கால கவைய குரல் கொடுத்து மாண்டு மடிந்தது.
ஆமா. சரி. ஆமா.
அப்படி பன்றி மாண்டு மடிகின்ற பொழுது அப்ப சொன்னார் கோடகடி சங்கர், அடே வீரபாகு, பன்றியானதை கொண்டு போய் ஊர் ஓடுறா ஊர் வாரியாக ஏழு ஊர் ஓட்டு வைடா என்று சொன்னாங்க.
சரி. ஆஹா. ஆ. சுவாமி ஆஹா. சரிங்க சுவாமி. ஆமா.
அப்ப வேகமாக சாம்பகன் சத்தமோடா வீரர் வாழ்வாள்
சாமி கண்ணு சத்தம் போடாங்க சாமி.
பாவட்டாம் பாறை கொண்டு போய் சாம்பகன் பன்றியை பதப்படுத்தி கூறானது போட்டுக்கிட்டு இருக்கிறான்.
ஆமா. ஆமா.
அப்படி இருக்கையிலே ஆனால் ஊர் வாரியாக ஏழு ஊர் போட்டு அப்ப பன்றி தலையானதை எடுத்து வச்சாங்க கோடகடி சங்கருடைய கோச்சக்கூர் என்று.
இருக்கா. ஆ சரி. ஆஹா.
இப்படி இருக்க
இருக்கா.
பூர்வபுரத்த ஒன்னாமசாமி கரிக்காலத்திலே காவல் புரிகிறார்.
ஆமா.
அப்படி கரிக்காலத்திலே காவல் புரிகின்ற பொழுது அண்ணனும் தான் கோடகடி சங்கரும் அத்தவல்ல மைத்துனரும் கத்திகாரியமானது களவ சென்றாங்க.
சரி. ஆஹா. ஆஹா.
இப்படி இருக்க பன்றியானது வீரதங்கால கவையக்குரல் கொடுத்து மாண்டு மடிகின்ற பொழுது மேலாட்டை சீமையிலே வேடு படைகளானது கூடுதல்.
இருக்கா. ஆமா. ஆஹா. கூடுகிறது.
வேடு படைகள் கூடுகின்ற பொழுது அது வரையிலும் காக்கும் பொருளை மேற்கொண்ட எம்பெருமா மாயவர் அழிக்கும் பொருளை மேற்கொண்டு மேனாடு வந்தார்.
ஆமா. மாயவர் மேற்கொண்டு ஆமா.
ஐயா மேனாட்டு அரசர்களை, வல்லவனை வணங்கித்தான் கொள்ள வேணும்.
அரசர்களே கொல்ல வேண்டும்.
அப்படி கொள்ள வேணும்னு சொன்னா தந்திர வழியிலே ஒரு ஏழை எளியவனா போகணும்.
ஆமா. ஆமா.
அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு ஆபத்து வராது.
ஆஹா. வராது.
எளியவனாக போய் ஏமாத்தி பன்னித்தலையை மட்டும் வாங்கிட்டு வந்தீங்கன்னா நீங்க ஜெயிச்சிடலாம் என்று சொன்னார்.
ஆஹா. ஆஹா. சொன்னார்கள்.
அப்ப மேலாட்டு அரசர்கள் ஆயிரம் பேர் இருந்தானே, ஆனா மேல் துண்டவத்து கோமணமானது கட்டிட்டு இந்த வேஷ்டி எல்லாம் போட்டு ஒரு மோலியா முடிஞ்சு வீர ஏகாலி என்ற வடிவெடுத்து கரிக்களத்துக்கு வருகிறாங்க.
ஆ. கட்டிக்கொண்டு ஆமா வருகிறார்கள்.
கரிக்களத்துல வந்து கரி கேட்க இப்ப தேவையா கூறானது வச்சது ஒரு வாரியாக கொடுக்க முடியாதுன்னு சொல்ல, என் மனைவி கர்ப்பஸ்திரியாக இருக்கிறாங்க சுவாமி, கொடுத்து நாங்கள் போய் புளிச்சாறு வச்சு கொடுத்துருவேன் என்று சொல்லி கெஞ்சினாங்க.
ஆமா. ஆஹா. சுவாமி ஆமா. சார்.
அப்ப மேல வன்னி மரத்துல வன்னி மரத்துல ஈயாடுது.
ஆமா.
இது என்னன்னு கேட்க, என் தம்பியின் கோச்சக்கூரப்பா இதுன்னு சொன்னார்.
ஆஹா. சொல்ல ஆ கொடுங்க சுவாமி.
சுவாமி இந்த தலைவாவது கொடுங்க சுவாமி, நான் கொண்டு போய் காய்ச்சி குடிச்சுக்கிறோம் என்னை கெஞ்சுகின்ற பொழுது அப்ப தலையை கொடுத்தாங்க.
ஆமா. சரி. ஆமா.
இந்த வீடு அரசர்கள் வீர ஏகாலி என்ற வடிவெடுத்து தலையானதை வாங்கிட்டு வந்து ராஜாக்கள் ஆயிரம் பேர் அப்ப பன்னித்தலையானதை வச்சு ஆலோலம் பாடுகிறாங்க.
ஆமா. வச்சு ஆமா.
பன்னித்தலையெல்லாம் பலியார சங்கர் தலை, கொம்பந்தலையெல்லாம் கூடகடி சங்கர் சொல்லி ஆரோலம் பாடுகிறாங்க.
ஆஹா.
இப்படி ஆரோலம் பாடுகின்ற பொழுது கத்திகாடையும் கடவை போன கோடகடி சங்கருக்கு காதல கேட்குது.
சரி. கேட்குது.
இது கண்ட கோடகடி சங்கர் கரிக்களத்துக்கு வந்தார்.
ஆ வந்தார்கள்.
அண்ணா இங்க என்ன வன்னித்தலைமை கேட்கும்?
ஆ கேட்கும்.
ஆஹா, இப்ப தேரப்பா வன்னித்தலையை வாங்கிட்டு போன ஒரு வீர ஏகாலி என்று சொல்லியிலே, அண்ணா வையண்ணா, பன்னித்தலை போனா படைத்தலவை இரவத்தலையே, கொம்பந்தலை போனா குமரசங்கி இரவத்தலையே, அண்ணா இங்க என்ன இருக்க, என்ன காரியம் பண்ணிட்டீங்க, இருங்கன்னா வருகிற அப்படி என்ற கோடகடி சங்கர் உக்கர கோபத்திலே அட கத்தி கையில் எடுத்து போரு போரு போரு.
ஆஹா. ஆஹா. சரி. ஆ ஆ ஆமா. ஆமா. ஆமா.
அப்படி கோடகடி சங்கர் தானே வேடுபடையை வெட்டுகின்ற பொழுது எங்க வீரதங்கா பத்தினியானவர்கள் கருகாலியம்மன் கோவிலிலே மடியால் ஆயிரம் பிள்ளை மாறால் ஆயிரம் பிள்ளைகளை ஏந்தி உருச்சமைக்கிறாங்க வேடுபடை வெட்டத்தலை வேணும்னு சொல்லி.
ஆமா. சரி. ஆஹா. ஆ ஏந்தி ஆமா.
அப்படி உருச்சமைக்கின்ற பொழுது சங்கர் இதெல்லாம் ஆயிரம் பேரை வெட்டுகின்ற பொழுது அந்தெல்லாம் ஆயிரம் பேரை ஆறு வருகிறாங்க.
சரி. ஆஹா. வருகிறார்கள்.
அப்ப கோடகடி சங்கர் முழங்கால் ரத்தத்துல முழுக்கி வெட்டுகிறார், முழங்கால் ரத்தத்தை கைதட்டி வெட்டுகிறார்.
ஆமா. ஆ வெட்டினார்கள்.
இப்படி வேடுபடையெல்லாம் வெட்டுகின்ற பொழுது சங்கர் கை சோர்ந்து மெய் சோர்ந்து கலத்த முடிதான் சோர்ந்து சங்கர் சோர்க்கையாகிறார்.
ஆஹா. சோர்ந்து ஆமா.
அந்த நேரத்திலே எங்க வீரமாக சாம்பு கண்டானே, ஐயோ சாமி விசமாங்களுக்கு ஆபத்துங்க சாமி, சின்னாண்டவர் சோக்கையானாங்க சாமின்னு சொல்லுங்களே.
ஆ சரி. ஆ ஆஹா.
என் பொருள ஒண்ணாமலசாமி எப்பத்தானே பதினாறு ஆண்டு காலமாக போர் செய்யாத ஒண்ணாமலசாமி தம்பிக்கு ஆபத்துன்னு சொன்ன உடனே ஆனால் பொறுத்தது போதும்னு சொல்லி பொங்கி இருந்தார்.
ஆமா. சுவாமி ஆஹா. ஆ இழந்தார்கள்.
பத்து தோணம் போட்டெடுத்து வரக்கூடிய கடையத்தை எடுத்து எங்க பேசாத்தர் வருகிற சாமி தானே வேடுபடையத்தலை வெட்டிக்கார்.
எடுத்து
அப்படி வேடுபடையை வெட்டுகின்ற பொழுது ஆனால் ஏலப்பரதேசி எம்பெருமா மாயவர் அசரகிரி வாக்கானது கொடுத்தார்.
ஆமா. சரி. ஆஹா.
அப்பா பொன்னையா, வேடுபடை மடிய வேணும்னு சொன்னா காளிய புடுங்கி தலகுப்பர் எறியணும், வீரங்காலை வெட்டி ரத்தங்களை நாள் சபக்கமாக எரிஞ்சா வேடுபடை மடியணும்னு சொன்னாங்க.
ஆ ஆஹா. எரிஞ்சால் சொன்னார்கள்.
இது கேட்ட ஒன்னாமல சுவாமி காளியுடைய கோவிலுக்கு குதிரையை விடுகிறார்.
ஆ ஆமா.
காளி கோயிலுக்கு குதிரையானது வருகின்ற பொழுது குதிரை விட்டு இறங்காமே என் முருமவத்த ஒன்னாமலசாமி அப்போ வெட்டினார் வீரதங்காலை ரத்தங்களை நாள் சமக்கமாக எறிஞ்சார்.
வருகின்ற பொழுது ஆ ஆஹா. ஆமா.
அப்ப வேடுபடைகளானது மாண்டு மடியது.
எரிஞ்சார்கள். ஆமா.
அப்படி மாண்டு மடைகின்ற பொழுது மேனாட்டு அரசருடைய மனைவி ஓடி ஒடியாந்து, ஆனால் அடே மொட்டை கம்புங்கிற மொட்டு பேரு என் கணவனை கொண்டிருக்கலாம், நான் கர்ப்பஸ்திரியாக இருக்கிறேன், நான் நாளைக்கு மக்களை பெற்றெடுத்து இந்த கூட போர்க்களத்துக்கு அனுப்புவேன் சத்தியம் என்று சொன்னார்.
சரி. மனைவி ஆ ஆஹா. வயலே. ஆமா. ஆஹா. ஆமா. ஆமா. ஆஹா.
இது கேட்ட பொன்னாமலசாமி விட்டாக்கார குழந்தை உறக்கு என்று வேப்பத்தூர் கற்பத்தூர் வீரப்பூர்ல எல்லாம் அண்ணாக்கையை கட்டிய ஆண் மக்கள் முதல் அத்துப்பாசி போட்ட வெண்குழந்தை வரைக்கும் கர்ப்பஸ்திரி யாராக இருந்தாலும் சரி என் பகவானத்த ஒன்னாமலசாமி எப்பத்தானே கத்தி முனையாரே
ஆ ஆமா. ஆஹா. இருந்தாலும் சரி.
இப்படி ஒரு மவனத்த ஒன்னாமசாமியானவர்கள் ஆம்பளை பொம்பளை யாராக இருந்தாலும் சரி கண்ணுக்கு தெரிஞ்சவரை பூரா வெட்டுறாங்க.
ஆம். சரி. ஆம்.
அதுதான் சாது மிரன்னு சொல்லுவாங்க, காடு கொள்ளாது.
காடு கொள்ளாதுன்னு.
அதுபோல பதினாறு ஆண்டு காலமாக போர் செய்யாத ஒன்னாமலசாமி தம்பிக்கு ஆபத்துன்னு சொன்ன உடனே யாரையும் விட்டு வைக்கல.
ஏய். ஆமாம். அடடா. ஏன்?
அப்படி கருவறுக்கிறார்.
ஆம்.
அப்படி கருவறுக்கையில ஒரு கர்ப்பஸ்திரியானவர்கள் பீமங்காரி மனைவி ஓடி ஓடியாந்து காலில் விழுகிறார்.
அடடா. ஆம். ஆமாம்.
ஐயா பொன்னாமலசாமி, என்னை ஒருத்தையும் மட்டும் விட்டு வைங்க சாமி, என் வணக்கம் தலையிட்டு தமிழம் இருக்க வரைக்கும் வாழ்வாள்,
ஐயா சுவாமியே. ஆம். சரி. ஓ.
என் வருத்தம் தலையிட்டுங்க சுவாமி, என்ன காலில் விழுந்து கதறினாங்க.
ஆமாம். சரி.
அப்ப இது கண்ட ஒன்னாமலசாமி, அம்மா வடநாட்டுக்கு ஆறாளன் வரமண்ணா பெருங்குடியார் நித்தம் ஆயிரம் பேவருக்கு நீதி உள்ள காராள சாமி இடத்திலே சரணம் என்ற பெயர்களுக்கும் மரணம் ஒரு காலம் இல்லை, தஞ்சம் என்ற பெயர்களுக்கும் பஞ்சம் ஒரு நாளும் இல்லை, மங்களம் உண்டாகட்டும் பிழைத்து போ என்று சொல்லி உயிர் பிச்சையானது கொடுத்தார்.
ஆமாம். ஏ. ஆம். ஆமாம். இல்லை. நாடு கிடையாது. ஆம். சரி. ஆம்.
அப்ப சொன்ன அந்த பெண்மணி, யா சாமி, என்னைய உயிர் பிச்சை கொடுத்திருக்கிறீங்க, என் வருக்கம் தலைகிறது மட்டுமல்லாம வருடம் ஒரு முறை உங்களுக்கு வாழ புழைக்க உள்ள ஒரு உயிரானது பலி கொடுக்கிறோம் என்று சொல்லி வாக்கானது கொடுத்தா கற்பஸ்திரி.
அடடா. ஐயா சுவாமி. ஆமாம். சரி. ஆம். சரி. ஆம். பலி கொடுக்கிறோம் சுவாமிகளே. ஆம். சரி. ஆம்.
அப்ப பொன்னாமலசாமி அதே வீரமாக ஏய் வெற்றி முரசு கொட்டுறா என்று சொல்ல, அப்ப அணியப்பூர் வந்து அன்னமார் சாமிகள் செங்கொடி வெற்றி கொடியானது கட்டுகிறாங்க.
ஆமா. சுவாமி எஜமானே. இதோ கோட்டையிரும் சுவாமி. ஆம். அடடா. கட்டுகிறார்கள்.
வெற்றி கொடியானது கட்டி வெற்றி முரசு கொட்டி, அரே சாம்புவா புறப்படா வீடு போலாம் என்று புறப்படுகின்ற பொழுது சொன்னார் கோடகடி சங்க பொன்னாமல சாமி, அண்ணா திரேக மேனியெல்லாம் பார் ரத்த கவர்ச்சியாக இருக்குதுங்கண்ணா, சத்திகாரியமானது கழுவிட்டு கையால கழுவிட்டு போகலாம்ங்கிறண்ணா என்று சொல்லி அன்னமார் சாமி அணியப்பூர் இருந்து கிழக்க வராங்க.
ஆமாம். சுவாமி எஜமானே. இதோ வாங்க. அடடா. சுவாமி. சுவாமி. ஆமாங்க அண்ணா. அடடா. ஆமாங்க அண்ணா. ஆம்.
ஆடி பாடி போர்க்கு பால் மங்காளம் பழைய பக்கீரம் தோகர் போர்க்கு சுபமங்காளம். சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம். சாமி என்று வடசேவை இத்தோடதான ரத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.